கண்ணு எந்த ஊரு அப்படி சொல்லணும். முன்னால கேப்டன் இருக்கா, எந்த ஊர் சொல்லணும். கேப்டன் முன்னால வந்து, கேப்டன் முன்னால வந்து எந்த ஊரு என்ன சொல்லணும் அப்படின்னு. இப்பொழுது முதலாவதாக எந்த டீம்டா? PK sport Jolarpettai. உங்க பேர் சொல்லுங்கண்ணு, டீம் பேர் சொல்லு. Thiruvalam, Karai friends, general brothers Muttalam, Rajan Parnamat.
திரு கோபால் சார் அவருடைய தலைமையிலே, அதோடு மட்டுமல்லாமல் ஆர்யா வித்யாசிரம் ஸ்டாலின் ஐயா அலைஸ் முருகன் அவருடைய தலைமையிலே இப்பொழுது அந்த மாணவனை வாழ்த்தும் வகையிலே திரு சி ஊர் சேட் ஐயா அவர்களுடைய தலைமையிலே இந்த மாணவனை வாழ்த்தி அந்த மாணவனுக்கு சிறப்பு பரிசை ஐயா அவர்கள் திருக்கரங்களாலே வழங்கப்படுகின்ற என்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு அந்த மாணவனை வாழ்வில் மென்மேலும் வளர வேண்டும் என்று நல்ல எண்ணத்தை பாராட்டி மகிழ்கின்றோம். ஒரு மகிழ்ச்சி. நமது செயலர் ஐயா கோபாலன் சார் அவர்கள் ஒரு நினைவு பரிசு சிறப்பான.